ரொம்ப குறைச்சிட்டீங்க நீங்க. இந்த வீட்டுல எனக்கு மரியாதை எல்லாம் பண்ணிட்டீங்க நீங்க.
என்ன உனக்கு மரியாதை குறைவா நடந்துட்டாரு? உனக்கு என்ன செய்யாத இருக்காரு? இப்ப கூட உன் கல்யாண நாளுக்கு புடவை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. உன்ன என்ன செய்ய சொல்ற?
ஆமா, பெரிய புடவை கொடுத்தீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. உன் கல்யாண நாளுக்கு உங்க அண்ணன் புடவை கொடுத்து அனுப்பிச்சாரு, நான் உனக்கு கொடுக்க வந்தேன். இந்த புடவை.
ஆமா, பெரிய புடவை வச்சுட்டு போங்க அப்படி.
ஓஹோ, உங்க அண்ணனோட அன்பு பாசம் உனக்கு பெருசா தெரியல. இந்த புடவை வாங்கிக்கிறேன் இல்லையா?
யார் இப்ப வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னாங்க? அப்படி வச்சுட்டு போங்க.
அப்படியா? ஆஹா, இந்த புடவை இங்க வச்சுட்டு போனா உங்க அண்ணனுக்கு மரியாதை கிடையாது. இந்த புடவை நானே எடுத்துட்டு போறேன்.
என்னம்மா?
என்ன லேட் ஆகும்னு சொன்னீங்க, இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஆமாம்மா, வேலை லேட் ஆகும்னு பார்த்தேன், சீக்கிரமா முடிச்சு அதான் வந்துட்டேன். பசங்களை காணோம்.
டியூஷன் போயிருக்காங்க.
இது என்ன?